அந்த அமெரிக்கா கதவை மூடுற நேரத்தில் ஜெர்மனி கதவை திறக்குது. இந்தியாவுக்கான ஜெர்மனி தூதர் சொல்றார், வேலை வேணுமா, ஜெர்மனிக்கு வாங்க. அமெரிக்கா H1B விசாவுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்கு. புதுசா வந்த H1B visa எடுக்கணும்னா 88 லட்சம் ரூபாய் டெபாசிட் கட்டணுமாம். மேலும் அமெரிக்கன் jobs ஃபார் அமெரிக்கன்ஸ்னு ஸ்லோகன் போட்டுட்டாங்க. ஆனா இதே நேரத்தில் ஜெர்மனி இந்தியாவை அழைக்குது. ஏன் தெரியுமா? அங்க பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஜெர்மனிக்கு மினிமம் 2.1 ஃபர்டிலிட்டி ரேட் தேவை. ஆனா இப்போ 1.4 தான். 2040க்குள்ள 10-15 லட்சம் பேர் வயசாகி வேலை விட்டு போயிடுவாங்க. அதனால ஜெர்மனி ஒவ்வொரு வருடமும் 2,88,000 வெளிநாட்டவர்களை வேலைக்காக வரவழைக்கணும்னு தீர்மானிச்சிருக்கு. இப்போதே ஜெர்மனில 2.8 லட்சம் இந்தியர்கள் வேலை செய்கிறாங்க. அவங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் 3.1% தான். அதாவது ஜெர்மனியன்களை விட பாதிக்கு குறைவு. இதுதான் ஜெர்மனிக்கு நம்ம இந்தியர்களை வரவேற்கிற முக்கிய காரணம். அங்கே லேபர் ஷார்ட்டேஜ் வருது. ஆனால் இது நம்ம யூத்க்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அமெரிக்கா ஸ்டாப் இன்னு சொல்கிற நேரத்தில் Germany come work with us சொல்கிறது. நீங்கள் என்ன செய்வீங்க? நிற்கலாமா அல்லது பறக்கலாமா ஜெர்மனிக்கு?